ட்ரம்பை நேற்று இரவு இது ஆரம்பித்த போது ட்ரம்பை கேட்டார்கள் ஒயிட் ஹவுஸில், அந்த வீடியோ பார்த்திருப்பீர்கள். என்ன கேட்டார்கள்? இந்தியா இந்த மாதிரி தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அவர் பட்டுப்படாம பதில் சொன்னாரு. ஆமா கேள்விப்பட்டேன், அது சீக்கிரம் முடியட்டும், நல்லாவே முடியட்டும் அப்படி சொல்லி விட்டாரு. இந்தியாவோட NSA Ajit Doval China NSA உடன் பேசியிருக்கிறார், சைனா அதிகாரிகளுடன் பேசியிருக்கிறார். என்ன சொல்வதற்கு? இதெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, இவங்க செய்யற செயல் எப்படி? சைனாவும் மௌனம் சாதிக்கிறது. இந்த தீவிரவாதிகள் ஒழியிட்டம் pakistan. காரணம் என்னன்னா, யாரு ராணுவ வீரர்கள் யாரு தீவிரவாதிகள் அவங்களுக்கு தெரியல. அவங்க தளபதி பேசுறத பார்த்தா கூட ஒரு தீவிரவாதி பேசுற மாதிரி இருக்குது. ஒரு pakistan போல நாடோட ஒரு ஆர்மி சீஃப் மாதிரி பேசுறது இல்லை. ஆகையால் pakistan இன்ற தேதிக்கு யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. சொல்வது ஒன்று செய்வது ஒன்று, தன்னை பாதித்து வேற செயல் செய்துகிறார்கள். கராச்சி கிட்ட இப்ப பாருங்க, இப்பவே ஒண்ணு லாகூர் கிட்ட அடிச்சுட்டாங்க. எங்க லஷ்கர் ஏ தாய்பாவோட இது இருந்ததோ அது லாகூரில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. ஆனால் லாகூருக்கு எந்தவித சேதம் பண்ணவில்லை. நாம் லாகூர் ஒரு பெரிய ஊர். அங்க நீங்க தமிழ்நாடு ஊழல் மாதிரி pakistan ஊழல் அங்க. நீங்க யோசிச்சு பாருங்க சிவா சார், தமிழ்நாட்டில் இருக்கிற இப்ப அரசு வந்து இந்தியா பாதுகாப்புக்கு அதுதான் காரணம்னா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க? எவ்வளவு ஊழல் ஆயிருக்கும்? அப்போ இப்ப ஒண்ணும் வெடிக்காது, இந்த மாதிரி போயிருக்கும். அடிப்படை காரணம் ஊழல்ங்க.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய நண்பர்களுடன் பகிர்ந்து வரும் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி சேகரையர் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா சார், வணக்கம்.
இப்போ வந்து pakistan ல இப்போ மசூத் அசார் போன்ற பயங்கரவாதிகள் மிரட்டல் விடுத்ததன் மூலமா, அழைப்பு விடுத்ததன் மூலமாக அங்க ராணுவ அதிகாரிகள், அரசாங்கம், pakistan அரசாங்கம் சார்ந்த முக்கியமான அதிகாரிகள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. வீடியோ எல்லாம் சோசியல் மீடியாக்கள்ல வெளிவருகிறது. ஏற்கனவே உலக நாடுகள் pakistan ஒரு பயங்கரவாதிகளுடைய நாடு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த விவகாரங்கள் எல்லாம் சர்வதேச அமைப்புகள்ல எப்படி சார் ரிஃப்ளெக்ட் ஆகும்? இந்தியா இதை எப்படி சார் எடுத்து செல்லும்?
நீங்க இந்தியாவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு தெரியும். பாருங்க, இந்தியா வந்து தொடர்ந்து நேற்றுக்கே பார்த்தீங்கன்னா பல தூதர்களை உடன் பேச்சுவார்த்தை நடத்தி பல தலைவர்களிடம் டைரக்டாவே நமது வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரே பேசியிருக்கார். என்னன்னா, நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அங்க, என்ன நம்ம என்ன pakistan ஐ பிடிச்சி வச்சுக்க போறோம் அந்த இதில் இல்லை. இது ரஷ்யா யுக்ரைன் போர் போல இல்லை, நமக்கு தீவிரவாதம் பிரச்சனை. அவர்கள் என்ன கூறுகிறார்கள்? நீங்கள் செய்யுங்கள், என்ன வேணுமோ செய்யுங்கள், என்ன உதவி வேணுமோ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க சொல்றாங்க. அது அமெரிக்காவா இருக்கட்டும். இங்க பாருங்க ஒரு விஷயம், ட்ரம்ப்பை நேற்று இரவு இது ஆரம்பித்த போது ட்ரம்ப்பை கேட்டார்கள் ஒயிட் ஹவுஸில், அந்த வீடியோ பார்த்திருப்பீர்கள். என்ன கேட்டார்கள்? இந்தியா இந்த மாதிரி தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அவர் பட்டுப்படாம பதில் சொன்னாரு. ஆமா கேள்விப்பட்டு அது சீக்கிரம் முடியட்டும், நல்லாவே முடியட்டும் அப்படி சொல்லி விட்டாரு. அதை வேற விதமா அதுக்கு சரியாவே சீரியஸா பதில் சொல்லல. இதுல pakistan உக்கு அதிர்ச்சி, என்ன ட்ரம்ப் கூட சப்போர்ட் பண்ணலையா? சைனா கூட பாருங்க, நாங்க ஒரு பெரிய நேத்திக்கு டெவலப்மெண்ட், இந்தியாவோட NSA Ajit Doval China NSA உடன் பேசியிருக்கிறார், சைனா அதிகாரிகளுடன் பேசியிருக்கிறார். என்ன சொல்வதற்கு? இதெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, இவங்க செய்யற செயல் எப்படி? சைனாவும் மௌனம் சாதிக்கிறது. இந்த தீவிரவாதிகள் ஒழியிட்டம் pakistan. காரணம் என்னன்னா, pakistan ல ஒரு ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்குங்க. சைனா 4000 5000 கோடி செலவழிக்கிறது. இந்த ப்ராஜெக்ட் பேர் பார்த்தீங்கன்னா Pakistan China Pakistan economic காரிடார்னு சொல்றாங்க. அதாவது கதார்னு ஒரு போர்ட் இருக்கிறது பலுச்சிஸ்தானில், அதிலிருந்து எண்ணெயை அனுப்புவதற்கு சைனாக்கு அனுப்புவதற்கு ஒரு ரோடு போட்டு இருக்காங்க. கதாருங்கிற போர்ட் டெவலப் பண்ணிட்டாங்க, அது அரபு கடல்ல இருக்கிறது. அந்த முகாமில் இருந்து மேலே போர்ட் போறது துறைமுகத்தில் இருந்து. அந்த துறைமுகத்திற்காகவும் அந்த ரோடு போட்டிருக்காங்க பாருங்க, சைனாக்கு எண்ணெயை கொண்டு வந்து அங்கேருந்து பைப் லைன் மூலமா அனுப்புறது. அதில் செயல்படும் இன்ஜினியர்களை தாக்குகிறார்கள் இந்த தீவிரவாதிகள். அவங்கள கிட்னாப் பண்ணிட்டு போய் பணம் கேட்கறாங்க. சைனா ஒரு முறை pakistan ஐ பயமுறுத்தித்து, இந்த தீவிரவாதத்தை நிறுத்துறீங்களா இல்லை எங்களோட துருப்புக்களை அனுப்பட்டுமான்னு. பிறகு ஏதோ ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி எடுத்தார்கள். காரணம் என்ன சிவா சார், pakistan ல அது என்ன ஆயிடுச்சுன்னா ஆர்மிக்காரங்க தீவிரவாதிகளோட ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இதுல யாரு ராணுவ வீரர்கள் யாரு தீவிரவாதிகள் அவங்களுக்கு தெரியல. அவங்க தளபதி பேசுறத பார்த்தா கூட ஒரு தீவிரவாதி பேசுற மாதிரி இருக்குது. ஒரு pakistan போல நாடோட ஒரு ஆர்மி சீஃப் மாதிரி பேசுவது இல்லை. ஆகையால் pakistan இன்ற தேதிக்கு யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. சொல்வது ஒன்று செய்வது ஒன்று, தன்னை பாதித்து வேற செயல் செய்கிறார்கள். எந்த நாடு தன் மக்களை பற்றி கவலைப்படுவது இல்லையோ அந்த நாட்டை எப்படி நம்புறது?
சார், இப்போ pakistan ராணுவம் பயங்கரவாதிகளோட சேர்ந்து செயல்படுவாங்க, பயங்கரவாதிகள் pakistan ராணுவம் வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். pakistan உடைய பிரைம் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் முழு அதிகாரத்தை ராணுவத்தோட கையில கொடுத்திருக்காங்க. அப்போ இது பயங்கரவாதிகளுடைய கையில கொடுத்தது போலதானே சார் இருக்கும். அப்போ பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரிப்பதற்கான ஒரு சூழல் உருவாகும்ல சார்?
சிவா சார், கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அங்க அரசே உப்புக்கு சப்பானி. அரசு பின்பு இருப்பது ராணுவம், முன்னாடி இருப்பது ராணுவம், தீவிரவாதிகள் பின்னிருப்பது ராணுவம். பின் இது சும்மா சொல்ற மாதிரி, அதாவது என்னையே நான் ஆத்தரைஸ் பண்ணிக்கிறேன். இதுல இது வந்து பேச்சுக்கா. ஏன்னா இங்க பிரதமர் மோடி சொன்னார் இல்லையா, ராணுவம் தக்க சமயத்தில் முடிவு எடுக்கும். ஸோ இந்தியா மாதிரியே நாங்களும் செய்கிறோம்.
அதாவது இது வந்து டெமோக்ரஸி, எல்லாமே ஆர்மிக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது. இதை மக்கள், அதாவது உலகத்துக்கு நீங்க பாருங்க, நீங்க ராணுவ ஆட்சியில் இருக்கிறது என்று காமித்தால் பணம் வராது. இந்த IMF meeting இருக்கிறது 9ஆம் தேதி, அதற்காக இது ஒரு நாடகம். அதில் அங்க முழுமை கண்ட்ரோல் ஆர்மி கிட்ட தான் இருக்கிறது.
சார், இப்போ இந்தியாவுடைய தாக்குதலை பொறுத்த வரைக்கும் POK இருக்கக்கூடிய ஒரு 5 பகுதிகள், pakistan உடைய இதுல இருக்கக்கூடிய ஒரு 4 பகுதிகள் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய 9 முகாம்கள், பயங்கரவாத முகாம்கள் தான் அழிக்கப்பட்டது. அடுத்து ஒரு தாக்குதல் நடத்தினால் pakistan உடைய தலைநகர் கராச்சி போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய பயங்கரவாத கேம்புகள் கூட அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுதே சார்.
கட்டாயமாக அது கராச்சி கிட்ட இப்ப பாருங்க, இப்பவே ஒண்ணு லாகூர் கிட்ட அடிச்சுட்டாங்க. எங்க லஷ்கர் ஏ தாய்பாவோட இது இருந்ததோ அது லாகூரில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. ஆனால் லாகூருக்கு எந்தவித சேதம் பண்ணவில்லை. நான் லாகூர் ஒரு பெரிய ஊர், அங்க நான் லாகூருக்கு போயிருக்கேன். லாகூர் ரொம்ப பெரிய ஊருங்க, டெல்லி மாதிரியே இருக்கும் லாகூர். அங்க ஒன்றும் ஆகல, மற்ற இடத்துல தான் இருக்கு. பார்த்து பார்த்து அடிக்கிறோம். நமக்கு டெக்னிக்கல் டேட்டா வந்த பிறகு தாக்குதல். அப்புறம் இப்ப பாருங்க, நான் சொன்னது போல தீவிரவாதிகள் மீண்டும் வேற எங்கேயாவது ஒளியறதுக்கு வழி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒளிந்த பிறகு எங்கே இருக்கிறார்கள் நாம் கண்டுபிடித்த பிறகு அடுத்த தாக்குதல். அவர்கள் எதிர்பாராத நேரத்து தாக்குதல். ஆனால் நாளை வெள்ளிக்கிழமை நாம் அனைவரும் நம்ம இராணுவம் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது, அரசு செய்து கொண்டிருக்கிறது. நாமும் ஜாகிரதையா இருக்க வேண்டும்.
சார், இப்போ சைனா கொடுத்த pakistan உக்கு கொடுத்த HQ-9 defence system failure ஆகிருக்கு. அப்போ சைனா கிட்ட இருந்து பல நாடுகள் இந்த HQ-9 defence சிஸ்டத்தை வாங்கியிருக்காங்க. எகிப்தை சொல்லலாம், பல துருக்கியை சொல்லலாம், இப்படி பல நாடுகள் வாங்கியிருக்கின்றன. அப்போ இந்த இந்தியா நடத்திய தாக்குதல் மூலமாக சைனாவுடைய HQ-9 defence system failure ஆகிருக்கு. அது வந்து எந்த யூஸுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அப்ப இது சைனாவுக்கு வந்து ஒரு பிசினஸ் ரீதியாகவும் ஒரு அடி அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
கட்டாயமாக. அது பாருங்க, S-300 ஒரு வருஷன் அது. நாம் ரஷ்யாவிடம் இருந்து S-400 வைத்திருக்கிறோம், அட்வான்ஸ்டு வெர்ஷன். அப்புறங்க நான் சொன்ன மாதிரி நீங்க பணத்தை கொடுத்து வாங்குறது தான் சரியான இது. இது ஓசியில கிடைக்கிறது கொண்டு வந்து வச்சிருக்காங்க. எப்படி இருக்குதுன்னா, என்னை பாதுகாப்புக்கு உங்கள்கிட்ட துப்பாக்கி கேட்கிறேன், நீங்க துப்பாக்கி வியாபாரம் செய்றீங்க, நல்ல பணம் கொடுத்தீங்க, நீங்க சொல்லுங்க ஏ குவாலிட்டி துப்பாக்கி இந்தாங்க. இல்ல இல்ல எனக்கு சும்மா கொடுங்க சிவா சார், நீங்க பாதுகாப்பு, சரி இதை வச்சுக்கன்னு கொடுத்துருவீங்க. அது வேலை செய்யறதா இல்லையே கூட நீங்க டெஸ்ட் பண்ணல, நான் டெஸ்ட் பண்ணல வச்சுக்கோங்க. தாக்குதல் வந்து அது எப்படி நம்மளை பாதுகாக்கும்? இதுதான் நடந்திருக்குங்க. ஓசியில வாங்கி வச்சுட்டு இருக்கிற பணத்தை தீவிரவாதத்திலேயே ஒரு லூட்டி அடிக்கிறதுல கரப்ஷன், பயங்கர கரப்ஷன் pakistan ல. நீங்க தமிழ்நாடு ஊழல் மாதிரி pakistan ஊழல் அங்க. நீங்க யோசிச்சு பாருங்க சிவா சார், தமிழ்நாட்டில் இருக்கிற இப்ப அரசு வந்து இந்தியா பாதுகாப்புக்கு அதுதான் காரணம்னா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க? எவ்வளவு ஊழல் ஆயிருக்கும்? அப்போ இப்ப ஒண்ணும் வெடிக்காது, இந்த மாதிரி போயிருக்கும்.
அடிப்படை காரணம் ஊழல்ங்க. ஊழல் இருந்தா எந்த நாடோட எதுவுமே நல்லா நடக்காது. நான் தமிழ்நாடு கம்பேர் பண்றேன்னு சொல்லல, இதுதான் நடக்குது. ஏன் நம்ம ஊழலுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கிறோம்? எங்க ஊழல் இருக்கோ அங்க எதுவுமே வேலை செய்யாது. அது ஒரு மாநிலமா இருக்கட்டும், நாடா இருக்கட்டும், அதுதான் இது காமிக்கிறது.
சார், இப்போ இந்தியா ஒரு தாக்குதல், மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி உலக நாடுகள், வல்லரசு நாடுகளை கூட நம்மை நோக்கி திரும்பி பார்க்க வைக்கிறது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பெண் சிங்கங்களுடைய செயல்பாடுகள் தான் பேசு பொருளாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையிலையும் உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் pakistan ஆதரவு, அதே நேரத்தில் இந்த தாக்குதல் விமர்சனம் அப்படிங்கிற குரல்கள் ஒலிச்சு கொண்டுதான் இருந்தது. இப்போ மத்திய அரசாங்கம் வந்து இந்த உள்நாட்டுல இருக்கக்கூடிய துரோகிகள் போன்றவர்கள் மீது ஆக்ஷன் எடுப்பதற்கு ஏதாவது சட்டங்கள் கொண்டு வருமா சார்? அசாம் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ pakistan உக்கு ஆதரவு அப்படின்னு பேசியவர்கள் 43 பேருக்கு மேல கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு எம்எல்ஏ உட்பட. ஆனா மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல எந்த ஆக்ஷனும் இல்லை. அப்போ இதை எப்படி சார் மத்திய அரசாங்கம் இனி எதிர்காலத்துல கையாளும்?
இப்ப அவங்க செய்த செயலை எல்லாம் ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கிறது. இதுல சந்தேகமே வேண்டாம், எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது. அவங்க போடுறாங்க, டிலீட் பண்றாங்க. ஒரு பிரபல பத்திரிகை, சென்னையிலிருந்து வெளிவரும் பிரபல பத்திரிகை ஒரு பொய் செய்தியை போட்டுவிட்டு பிறகு மன்னிப்பு கேட்கிற மாதிரி கேட்க விட்டு அதை எடுத்து விட்டார்கள். ஆனால் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பதிவாகிவிட்டது. இவங்க வேணும்ட்டு போட்டாங்களா இல்லை யாரோ கொடுத்தான்னு போட்டாங்களான்னு இதை பத்தி இது நடந்துட்டு இருக்கு, என்கொயரி நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்தியாவை ஒரு சமயம் போர் மாதிரி இருக்கிற ஒரு நிலைமையில எப்படியாவது மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை உண்டாக்குவது, பயத்தை உண்டாக்குவது, அரசு மீது நம்பிக்கை குறைப்பதற்கான முயற்சிகள், இந்த மாதிரி முயற்சிகளை இந்திய அரசு கண் வைத்திருக்கிறது. அது சரியான நேரத்தில் அது மேல் நடவடிக்கை எடுக்கப்படும்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை, செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா சார், வணக்கம்.